உங்கள் ஊரில் சாப்பிட்ருப்பீங்களே, இந்த ஐலே சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். இந்த பாருங்க, இந்த பூவே ஓப்பன் பண்ண முடியாது. அப்பா, இந்த மீன் வந்து நம்ம வந்து காலையில் ஃப்ரெஷ்ஷாக போய் ஏலத்தில் எடுத்தோமா, எப்படி பாருக்கு டேஸ்ட்டு? ஒன்றும் பெருமீன் எல்லாம் வரல.
இல்லை ஒன்று பண்ணுமா, இல்லைன்னா இங்கே Nagapattinam போனால்
நம்மளோட அண்ணன் தஞ்சாவூர்லேருந்து நம்மளை பார்த்து மீன் வாங்கி தரேன், உங்கள் ஹோட்டல்லையே வந்து சமைச்சு கொடுங்கன்னாங்க.
வல்லம்
எந்த ஏரியாண்ணே?
வல்லம் வல்லம்.
வள்ளத்துலேருந்து அண்ணன் வந்திருக்கிறாங்க. அப்புறம் ரூம்லாம் எடுத்து அண்ணன் நைட்டே ஸ்டே பண்ணி தங்கிட்டாங்க. இங்கே நாகூர் ஹார்பரில் வந்தோம். அண்ணன் எதிர்பார்த்த மாதிரி மீன் இல்லை, இல்லைண்ணே, பெரிய மீன் இல்லை.
பெரிய மீன் இல்லை. ஆமாம்,
அடுத்தது பெரிய மீனை எங்கே போய் பிடிக்கிறோமோ இல்லையா, எங்கே போய் வாங்குறதுன்னு அடுத்த இடம் இன்னொரு இடம் இருக்குது, அங்கேயும் போய் பார்ப்போண்ணே.
அடுத்த கண்டிப்பாக. ஆ
அங்கே போய் பார்ப்போம் வாங்க. அப்படியே நம்ம போயிடலாம் சாமந்தாம்பேட்டைக்கு. கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பேக் சைடு, கலெக்டர் ஆஃபீஸுக்கு பேக் சைடு நம்ம போகிற பாதை.
ஆ ஆ போய் ஷார்ட்டாக நமக்கு.
இது நல்லாயிருக்கும் ரோடு.
ஆ
அதில் போயிட்டு அப்படியே எடுத்தோம்னா நம்ம சாமந்தாம்பேட்டைன்னு ஒரு ஏரியா வந்துடும்.
இருக்கு.
இதான் சாமந்தாம்பேட்டை ரயில்வே கேட்டு. இதை தாண்டி உள்ளே போனால் தான் இங்கே உயிர் மீன் கிடைக்குண்ணே. அண்ணா வாண்ணா. இப்போ கூட எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க அம்மா.
ஆமாம்,
இந்த டைம் இங்கே 8:30 மணிக்கு கரெக்டாக வந்தால் மீன் வாங்க ஆரம்பிச்சிடலாம்.
வர டைம்லாம் கரெக்டாக தான் இருக்கு.
கரெக்டாக அங்கே முடிச்சுட்டு இங்கே பார்க்கலாம்.
பட் ஓகே ஓகே. ஆ ஆ ஆ. ஆனால் அங்கே நம்ம லாஸ்ட் பார்த்தது
இந்த மீன் இல்லாமல் இப்போ சாமந்தாம்பேட்டைன்னு இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் கரெக்டாக ஒரு 8:30 மணி அளவில் தான் வந்து மீன் வந்து ஏலத்துக்கு வரும். இன்னும் வந்து மீன் இங்கே ஏலத்துக்கு வரவில்லை. அண்ணா என்ன சொன்னாங்க, தம்பி நாகூரில் உள்ள நீங்கள் ஐஸ் இல்லாத மீன் வீடியோலாம் காமிச்சிருக்கீங்களா, அந்த மீனை எடுத்து கொடுங்க அப்படின்னாங்க. வாங்கண்ணா அப்படின்ட்டு நம்ம நாகூரில் பார்த்தோம் இல்லை. அப்புறம் நம்ம ஏரியா இன்னொரு ஏரியா இருக்குன்னா வாங்கணும்னு நம்ம சாமந்தாம்பேட்டைக்கு வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா 1700 ரூபாய்க்கு ஒரு அண்ணன் கூட ஃபுல்லாக அள்ளியாச்சு. அதில் என்னென்ன மீன் இருக்குன்னு கேட்டிங்கன்னா சங்கரா மீன் இருக்குது, அப்புறம் ஐல மீன் இருக்குது, அப்புறம் வந்து உரிப்பாறை இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொக்கு மீன் இருக்குது.
இதில் வந்து
இந்த மாதிரி கலப்பு மீனாக இருக்குது. எல்லாமே உயிர் மீன் தாங்க. இதில் எந்த வித ஐஸுமே போடாத மீன். இந்த மீனை பொறுத்தளவுக்கு அண்ணன் என்ன சொல்லிட்டாங்க, தம்பி உங்கள் மெத்தட்லேயே வந்து நீங்கள் இங்கேயே சுத்தம் பண்ணி வாங்கிட்டு வந்து நீங்களே செஞ்சு கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கேயே அக்கானா இருந்தாங்கல்ல, அவங்ககிட்ட அக்கா நம்ம ஹோட்டலுக்கு உண்டான மாதிரி ரெடி பண்ணி கொடுங்கன்ட்டு மீனை வந்து அவங்க கண்ணாடி மாதிரி க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அதை எடுத்துகிட்டு போய் நம்ம அதுக்கப்புறம் சமைச்சு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. உயிர் ஆள்னா எவ்வளோ சொல்கிற?
400 ரூபா காசு வாங்கி.
சும்மா இருக்கா நீ வேறு 400 300 இல்லை.
ஒரு கிலோக்கு கூட இல்லையா?
ஆனால் அருமையான இறால்.
ஒரு கிலோக்கு கூட இல்லையா?
200 தட்டா?
300 ரூபா கட்டி கொடுக்கார வச்சுக்கிறேன். 350 ரூபா காசு இல்லைன்னா விட்டுரு.
250 ரூபா.
350 ரூபா
அதெல்லாம் கிடையாது, நீனே வச்சுக்கோ. 250 ரூபா. சரி 300 ரூபா தரேன் கொடு.
300 ரூபாய்க்கு இல்லைப்பா. 350.
எடுத்துக்க எடுத்துக்க, தூக்கு தூக்கு.
அது ஒன்றும் கடிச்சு போடாத, கடிக்காதுல்ல.
கடிக்காது கடிக்க.
ஓகே. ஆ
காமி
ஏய், கையில் வச்சு காட்டுற அப்படி மேலே தூக்கி காட்டு, பனியன் இப்படி வச்சு காட்டு.
மேலே தூக்கு.
நீனு காட்டுறேன்.
உயிரா இருக்கா?
ஆ, உயிர் ரயில் லைவ் உயிராக இருக்கு, உயிராக இருக்கு.
லாப்ஸ்டர் ரொம்ப பிடிக்குமா உனக்கு? என்ன
ரொம்ப ரேரு. பிடிக்குன்னா பிடிக்குன்னு சொல்லுவா.
கொஞ்சம் இவர் வந்து ஐஸ் வச்சுட்டாருன்னா இந்த இடம் கண்ணு செவக்க ஆரம்பிச்சிருவார். கண்ணு செவந்துட்டுனா ஐஸ் மீன் அர்த்தம். உடம்பே செவந்துட்டுனா ஒரு 20% மீன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். எப்படி சுத்தமாக கை பார்க்குறாங்க பாருங்கள் மீனை. சாமந்தாம்பேட்டை வந்தால் ரெண்டு அக்காட்டையும் கொடுங்க. இந்த ஆத்தாட்டையும் அந்த அக்காட்டையும் சூப்பராக ஆஞ்சி.
எங்கன்னு தேடுறது?
நீங்கள் இங்கேயே தான் இருப்பாங்க, நீங்கள் தேடனா வேணாம், இங்கே தான் இருப்பாங்க. நீங்கள் வீட்டில் போயிட்டு ஒரு அலசு அலசி மசாலா தடவி உடனே என்ன சமைச்சிடலாம்ல, நீ சமைச்சு கொடுத்துருவியா ஆத்தா?
சமைச்சு கேட்டா சமைச்சு கொடுத்துட வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
ஆமா.
அண்ணனுக்கு வந்து நம்ம நாகூரில் வந்து மீன் எடுக்க வந்தோம். மீன் வந்து அந்தளவு சரியாக மீன் அங்கே வராதனால இங்கே சாமந்தாம்பேட்டில் வந்து எடுத்திருக்கோம். அதுவுமே சின்ன சைஸ் தானே, சின்ன சைஸு.
சின்ன சைஸ் தான். ஆமாம்.
அண்ணன் வந்து ஐஸே இல்லாத மீன் வேணும்னு கேட்டாங்க.
ஆ,
அதனால தான் நம்ம வந்து அண்ணனுக்கு தேடி பிடிச்சி மீன் எடுத்தாச்சு. இந்த மீன் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும்ண்ணே, நல்லாயிருக்கும்.
நண்டு சூப்பராக இருக்கும். ஆமாம், லாப்ஸ்டர் வேறு வாங்கியிருக்கோம்.
ஆமாம், அதாவது பார்த்திங்கன்னா உயிர் இது வாங்கியிருக்கோம், என்ன லாப்ஸ்டர் வாங்கியிருக்கோம். அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சைடில் இங்கேயுமே பெரிய மீன் வரும்ண்ணே, சில டைம் தான் வரும்.
ஆ, நம்ம நேரம் இல்லை.
ஆமாண்ணா. ஆனால் இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறதுக்கு ரேட்டுக்கும் எப்படின்னு வித்தியாசம் இருக்குது?
ஆ, நிறைய நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, நிறைய டிஃப்ரென்ஸ்.
நிறைய வித்தியாசம்.
ஆமாம்.
எந்த மாதிரியான வித்தியாசம் இருக்குது?
இல்லை, நம்ம நேரடியாக அன்னைக்கு நீங்கள் பார்த்து சொல்கிறீங்க அப்படின்னா அந்த ரேட்டை நம்பி நம்ம வந்துட்டோம் அப்படின்னா இங்கே வந்து நம்ம லாக் ஆயிடுற மாதிரி இருக்குது. அது வந்து உங்களையும் பண்ண முடியல.
அதுக்கு தானே நான் வந்து சொல்கிறது, இங்கே வந்து களத்தில் வந்து பார்த்தா தான் மீனோட ரேட்டு வந்து நிறைய பேர் என்னத்த கேட்குறாங்கன்னா, நீங்கள் அன்றைக்கி ஒரு ரேட்டு சொன்னீங்க, இன்றைக்கி ஒரு ரேட்டு.
அதான் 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 அது புரியுது புரியுது.
அண்ணன் நேராக வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் சொன்ன ரேட்டு ஒன்று வித்தியாசமாக இருக்குன்ட்டு.
ஆமாம்,
அண்ணனுக்கு 1700 எடுத்தோமா அந்த அந்த குரூப்பா அந்த மீன் சம்டைம் 1000 ரூபாய்க்கு தானே போவோம்.
1700 அந்த குரூப் அந்த அண்ணன் கூடையோட. ம். ஆ
இன்றைக்கி வலைகள் கம்மியாக இருக்கனால இந்த ரேட்டு. ஆனால் நீங்கள் நேராக வந்தனால உங்களுக்கு தெரியுது, நேராக வராதனால ரொம்ப பேர் வந்து என்ன தவறாக நினச்சிப்பாங்க, ரேட்டு என்னடா தம்பி இப்படி சொல்கிறான் அப்படி சொல்கிறான்ட்டு.
ஆ, இன்னும் இல்லை, புரியுது புரியுது. ஆ, அதான் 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 அதான். ஆ,
நான் யாருக்கும் எந்த டயத்துலையும் பொய் சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
இப்போ இது வந்து ஆடு கோழி மாதிரி முடிவு பண்ண முடியாது.
உள்ளதை உள்ள. ஆமாம், நிர்ணயமே கிடையாது.
இது அன்னன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு மாதிரி போயிட்டுருக்கு.
மார்க்கெட் ரேட்டு மீன் நிறையா வந்தால் ஒரு ரேட்டு, கம்மியாக வந்தால் ஒரு ரேட்டு.
அதான் அதான். Right, okay.
மீன் வந்து நிறைய போட்டு வந்துட்டுனா மீன் மலிஞ்சிடும், ஆள் வாங்க வரலாம் குறைஞ்சிடும்.
வரத்து குறையும்.
எங்கள் சைடில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இன்றைக்கி வந்துருச்சு இந்த மீன் வைங்க, இன்றைக்கே நாங்கள் விற்கணும்.
ம். ஆ, ஓகே.
இப்போ சில ஊர்லாம் வச்சு ஐஸ் வைப்பாங்களே, எங்களுக்கு தான் நாளைக்கு மீன் வந்துருமே, நாங்கள் ஏன் ஐஸ் வைக்க போகிறோம்?
ஆ. ம் ம் ம். அதான் அதான். புரியுது புரியுது.
இன்றைக்கி ரேட்டு குறைஞ்சாலும் பரவாயில்ல, இன்றைக்கி கொடுத்து நாளைக்குள்ள மீன் நாளைக்கு கூட சம்பாரிச்சுவோம் அப்படின்னு தான் எங்கள் ஊரில் வியாபாரி எல்லாம் அப்படி தான் நாங்கள் முடிவு பண்ணுறோம்.
ஆ, ஓகே ஓகே. ஆ ஆ. இல்லை, இப்போ அப்படி தான் இருக்காங்க அவங்களும். ஆ.
ஆமாம், அன்னன்னைய ரேட்டு அன்னன்னைய ரேட்டு கொடுத்துடணும், அப்படி தான். நம்ம மீனை வந்து அலசி வாங்கிட்டு வந்துட்டோம் அங்கேயே. இருந்தாலும் வந்து இங்கே வந்து ரோடு கோடு எல்லாம் போடணும். அப்போ தான் மசாலா ஃபுல்லாக எல்லாம் இறங்கும். இந்த மீன் நம்ம வந்து shut up all of mouth, shut up all of mouth. இந்த மீன் தான் நம்ம காலையில் வந்து ஏலத்தில் எடுத்தோம் பார்த்தீங்களா அண்ணனுக்கு. இந்த மீன் தான் அது. பாதி குழம்புக்கு எடுத்தாச்சு, அது இல்லாமல் பாதி வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறேன்ட்டு சொன்னாங்க. அதனால் அதை ஐஸ் பாக்ஸில் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இந்த மீன் வந்து எல்லாமே வந்து துடிக்க துடிக்க உயிரான உள்ள மீன் தான் வந்து ஃபுல்லாக மசாலா தடவி எங்கள் அம்மா அதுக்கு வந்து மசாலா ஊட்டிகிட்டு இருக்காங்க மீனுக்கு. ஆனால் மீன் தான் வாயை பொளந்து சாப்பிட மாட்டேங்குது.
டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகணுமாம்மா மீனை? உணவு கோளாறு எதுவும் பிரச்சனை இருக்குமா? குழம்பு சுற்றுதா? மீன் போட்டுடலாமாப்பா? மீன் குழம்பு, இறால் அள்ளி ஊற்றி குழம்பு எப்படி இருக்கு? ஆஹா, அடாடாடாடாடா. மீன் மட்டும் இல்லைன்னு சொல்லுது குழம்பு. அப்புறம் மீன் குழம்புக்கு மாங்காய் தான் ரொம்ப முக்கியம்.
பெரிய மீனாக
மீன் வந்து இப்போ எல்லாம் வந்து அடியில் போய் படுத்திருப்பார். இப்போ அதாவது நான் ரெடி ஆகிட்டேன்னு சொல்லும் போது மேலே வந்துடுவார் மீன் எல்லாமே. மேலே வந்துட்டால் உடனே குழம்பு இறக்கிடலாம். இந்த பொரிஞ்சிக்கிட்டே இருக்கு. பொரியுது பாருங்க மீன். என்ன ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு கேட்குது போல். இப்போ நம்ம எல்லா இறாலும். காலை கட்டிடு. நம்மளோட subscriber நாகூருக்கு வந்தால் நம்ம ஹோட்டலுக்கு வாங்க. இல்லை எனக்கு வந்து மீன் வாங்கி கொடுங்க அப்படின்னீங்கனாலும் கண்டிப்பாக உங்களோட வந்து நான் மீன் வாங்கி தரேன். இல்லை இந்த மீனை நீங்களே சமைச்சு கொடுங்க அப்படின்னாலும் நம்ம ஹோட்டலுக்கு எப்படி சமைக்கிறோமோ அந்த மாதிரி உங்களுக்கும் சமைச்சு தரேன். ஏன்னா நீங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால் சூப்பராக செஞ்சு தரேன். இப்போ இவங்க எல்லாமே நம்ம ரூம் எடுத்து கொடுத்தோம். அந்த ரூம்லேயே உட்காந்து வந்து சூப்பராக சாப்பிட்றாங்க. ரூமு வேணாலும் கேளுங்க, ரூமே எடுத்து தரேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பெட்டு உள்ள ரூமு, அதையுமே எடுத்து கொடுத்துட்டேன். அப்பா, இந்த மீன் வந்து நம்ம வந்து காலையில் ஃப்ரெஷ்ஷாக போய் இடத்துல எடுத்தோமா?
ஆமாம்.
எப்படிப்பா இருக்குது டேஸ்ட்டு?
நல்லாவே இருக்குங்க. நல்லா ஐஸ் போடாமல் இருக்குது, நல்லா ஒரிஜினல் டேஸ்ட்.
இப்போ நம்ம வள்ளத்துக்குன்னா மீன் வரும்.
ஆமாம், வருது வருது.
இந்த அந்த அங்கே சாப்பிட்ற மீனுக்கும் இங்கேயும் என்னப்பா வித்தியாசம் இருக்குது?
வள்ளத்துக்கு வர்ற மீன் எல்லாமே ஐஸு போட்டு வருது. அது ஒரு மாதிரி தான் இருக்குது.
சரிங்கப்பா.
இது நேச்சராக பிடிச்சி சாப்பிட்றது, இது ஒரு டேஸ்ட்டு நல்லா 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 எல்லாமே நல்லா பெஸ்ட்டு.
நல்லா. அது கனவா வறுவல், இறால் வறுவல்.
நல்லா
நாங்கள் ஹோட்டலில் செஞ்ச மாதிரி தெரியுதா இல்லை வீட்லேயே செஞ்சு கொடுத்த மாதிரி தெரியுது?
இல்லை, வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
சரிங்கப்பா. நம்ம ஹோட்டலும் அப்படி தான்.
அப்படியா?
வீட்டில் எப்படி இப்போ நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்களோ அதான் வரக்கூடிய கஸ்டமருக்கும் அப்படி தான் கொடுப்போம்.
ஆமாம். அப்படியா? Very good, very good.
குட்டி சொல்லுங்கள், எப்படி இருக்குது? என்னென்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? மீன் குழம்பு, இறால் சாப்பிட்டீங்களா? இறால் நல்லா இருந்துச்சா? சூப்பராக இருந்துச்சா? தம்பி நீனு சூப்பராக இருந்துச்சா? சரி அண்ணா, எப்படிண்ணா இருக்கு சாப்பாடு?
ரொம்ப அருமையாக இருக்குது.
சரிங்கண்ணா.
ஆமாம், நாங்கள் எதிர்பார்க்கல இது மாதிரி வந்து இது மாதிரி அமையும் அப்படின்னு தெரியல.
சரிங்கண்ணா.
நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து உங்களுக்காக தான் இந்த பிளானே நாங்கள் போட்டோம்.
சரிங்கண்ணா.
மேக்ஸிமம் வந்து அசோக் நாகூர் அப்படின்னாக்க எங்களுக்கு வந்து மனசுக்குள்ளேயே பதிஞ்சிட்டீங்க இப்போ. அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு தெளிவாக இருக்குது. உணவுல வந்து நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுனால இது ரொம்ப அருமையாக இருக்குது, திருப்தியாக இருக்குது.
சரிங்கண்ணா.
ஆமாம், வந்து ஐஸ் வச்ச மீனே சாப்பிட்டுட்டு இங்கே வந்து ஒரிஜினலாக சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் மாறுபடுது, லைக் இருக்குது.
டேஸ்ட்டு மாறுபடுதுல்ல? சரிங்க.
ஆமாம், சந்தோஷம்.
உங்களோட subscriber க்கு வந்து இந்த மாதிரி மீன் வாங்கி கொடுக்கலாம், இல்லை நீங்களே இந்த மாதிரி சமைச்சு கொடுங்க அப்படின்னாலும் நம்மளே வெட்டி கிட்டி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி சமைச்சும் கொடுத்துர்லாம். அப்புறம் வந்து நம்ம ஹோட்டல்லையுமே நிறைய இது மீன் இருக்கும், இறால் இருக்கும், நண்டு இருக்கும். இல்லை நான் ஊருக்கு வரேன், எனக்கு இந்தந்த மீன் வாங்கி சமைச்சு வைங்கன்னு சொன்னாலும் அதுவுமே நம்ம சமைச்சு கொடுக்கலாம். உங்களோட திருப்தி தான் என்னோட திருப்தி.